Hi hello welcome to My Passion Doodles. நமக்கு நிறைய இடத்துல வந்து ஃப்ராக்ரன்ஸ் தேவைப்படும். பூஜை ரூமை திறந்தால் ஒரு தெய்வீகமான வாசம் தேவைப்படும். அதே மாதிரி நம்மளோட ஹேண்ட்பேக்கில் பணம் வைக்கிற இடத்துல ஒரு நல்ல ஸ்மெல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். அதே மாதிரி நகை வைக்கிற பெட்டி, லாக்கர், பீரோ, அது எல்லாத்துலேயுமே வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸ்க்கு பதிலாக ஒரு நேச்சுரலான தெய்வீகமான மனம் இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா? அதுக்கான டிப்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்காக நிறைய குட்டி குட்டி டிப்ஸ் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வெளியே காசு கொடுத்து நிறைய ஃப்ராக்ரன்ஸ் சேஷெட் வாங்குவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும், கெமிக்கல்ஸ் இல்லாமலும் இருக்கும். இப்போ நான் காமிக்கிற எல்லா பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. கிராம்பு, ஏலக்காய், அடுத்தது பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரம் நான் ஆல்ரெடி இதை பற்றின நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன். யுகாதி செலிப்ரேஷனில் இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஜவ்வாது. இது உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள். நான் யூஸ்வலாக இதை வந்து சந்தனத்து கூட மஞ்சள் கூட வச்சு விளக்குக்கு மட்டும்தான் வைப்பேன். மற்றபடி வந்து வேறு எதுக்கும் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போது இது மூணையும் வந்து நம்ம இடிச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா ரசத்துலலாம் எப்படி டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகுதோ இடிக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் அதே மாதிரி நம்ம இது மாதிரி இடிக்கும்போது இதில் வர ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய நாள் இருக்கும். ரொம்ப நைஸாக இடிக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இடிச்சுக்கோங்க. அப்பா இடிக்கும் போதே அந்த வாசம் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நெட் கிளாத்ஸ் வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். நம்ம மேரேஜஸ்க்கெலாம் போனோன்னா ரிட்டன் கிஃப்ட்டில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடையிலையும் கிடைக்குது. ஒருவேளை இந்த பேக் இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் வந்து சன்னமாக இருக்கிற கிளாத்ஸ் எதை வேணாலும் நீங்கள் கட் பண்ணி இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். அதுவும் என்னென்ன மாதிரின்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு கிளாத்குள்ளே வச்சுட்டு நார்மலாக முடிச்சு பண்ணுவோம் இல்லையா விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு, அந்த மாதிரி பண்ணி மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சன்னமான கிளாத் யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நறுமணம் வந்து நல்லா வெளியே வரும். அடுத்தது டிஷ்யூ பேப்பர். இது பர்ஸு பேகுக்கெல்லாம் நல்லா செட் ஆகும். ஒரு சிங்கிள் பேப்பராக எடுத்துக்கோங்க, நாலாகலாம் ஃபோல்ட் பண்ண வேணாம். அட்லீஸ்ட் ஒரு சைடு மட்டுமாவது சிங்கிள் பேப்பராக இருக்கிற மாதிரி ஃபோல்ட் பண்ணுற சைடு திக்காக இருந்தால் கூட பரவாயில்ல. அதையும் நீங்கள் வந்து பேக்கில் வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். ஃப்யூச்சர் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.